Mithuna ராசி நேயர்களே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. அருமையான மாதம் மே மாதம், அருமையான மாதம். செவ்வாய் பன்னிரெண்டில் மறைந்து விட்டார். அவர் மூணு பதினொன்றுக்கு அதிபதி, சாரி ஆறு பதினொன்றுக்கு அதிபதி. ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில். லக்னத்தில் கேட்கவே வேணாம், ராகு ஈஸியாக எல்லாரையும் டாமினேட் பண்ணிட்டு போயிடலாம். உங்கள் எதிராளி சைலண்ட்டாக இருக்கிறாங்க, அப்போ ஈஸியாக டாமினேட் பண்ணிடலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் பத்தில், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாகவும் வருமானம் கிடைக்கும். என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, புதன் லக்னாதிபதி பன்னிரெண்டில். அப்போ இந்த லக்னாதிபதி பன்னிரெண்டில், அந்த பன்னிரெண்டாம், அதாவது சாரி லக்னாதிபதி பத்தில் மீனத்தில் நீச்சம், குரு வக்கரம் பெற்று ஆறாம் இடத்தில். அங்கிருந்து அவர் உங்க லக்னாதிபதியை பார்க்கிறார். ராஜயோகங்க, அதை தான் இப்படி சொல்றேன். ராஜயோகம் இருக்கு, செய்யற எல்லா விஷயத்திலும் வெற்றி இருக்கு. அனுகூலமான மாதம். அப்ப அனுகூலமான மாதம்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன முயற்சிகள் செய்துகிட்டு இருந்தோமோ அந்த முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் கூட துரிதப்படுத்தினீங்கன்னா ஈஸியாக அந்த ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. உங்கள் நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அப்போ இந்த மாதிரி வரும் பொழுதே நாம் அந்த மாதத்தில் நம்மளுக்கு நல்ல மாதமாக அமைந்து நம்மளுக்கு கிரக நிலைகளாக நல்லா இருக்கும் பொழுது நாம் என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கோமோ அந்த வேலையை நம்ம ஒரு செய்யணும்னு நினச்சிட்டு இருப்போம் இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணால் இந்த மாதத்துக்குள்ளே டபுளாக நம்ம பணத்தை பார்த்துட்டு வெளில வந்துடலாம். அதாவது செய்யறத ஜெயிச்சுட்டு வெளில வந்துடலாம். அதே மாதிரி நம்ம வந்து டெபாசிட்ஸ் பண்ணுறது, அது மாதிரி டெபாசிட் பண்ணுறது, அது மாதிரிலாம் பண்ணும்பொழுது கொஞ்சம் லாங் டேர்முக்கு பண்ணுங்கள். எப்பவுமே ஷார்ட் டேர்ம் டெபாசிட் பண்ணாதீங்க, லாங் டேர்ம் டெபாசிட் பண்ணுங்கள். அது நல்ல பலனை தரும். குழந்தைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும், குழந்தைகள் விஷயத்தில் சூப்பராக இருக்கும். கவனம் எதில் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கொஞ்சம் லேசினஸ் வரும், சோம்பேறித்தனம் இருக்கும். அதோடு சேர்ந்து முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது நம்முடைய ரகசியங்கள் வெளியே வரும். அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அது உங்கள்கிட்டக்கே நான் விட்டுட்டேன். ஸோ ரகசியங்கள் வெளியே வரும், அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் நிலையை பொறுத்தவரைக்கும் கவனமாக இருக்கணும். ஹார்ட் ஒர்க் செய்யணும். மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன், அவ புதன் சொன்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. சின்ன சின்ன பாப்பா குழந்தைங்க, அப்போ அந்த பெண் குழந்தைகளுக்கு எங்கேயாவது கோவிலுக்கு போகும்போது கொஞ்சம் திராட்சை, முந்திரி, கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு உங்கள் கையால் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க, எல்லாத்துலேயும் வெற்றி இருக்கிறது. கவலைப்படாமல் இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததை முடிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இப்போ இதெல்லாமே வந்து பொது பலன். பொதுவாக ஒரு ராசியை வச்சு சந்திரன் இருந்த இடத்தை வச்சு நாம சொல்ற பொது பலன். பொது பலன்ல நம்மளுக்கு அதிகமான ஃபேவரபுளாக வரும் பொழுது நம்மளுடைய பழைய ஜாதகம்னு இருக்கு இல்லைங்களா, ஒரு ஜாதகம், உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்திலையும் உங்களுடைய நேரம் நன்றாக இருக்குமானால் இந்த அது அது மாதிரி வரும் பொழுது எல்லாத்துலேயும் ஈஸியாக அடிச்சுட்டு வந்துடலாம், ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தையும் நம்ம இப்போ பார்க்கணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் கொஞ்சம் உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இல்லாமையோ இது மாதிரி கிரக நிலவரங்கள் அங்கே நல்லா இல்லாமல் இருந்தால் அதுக்கான பரிகாரங்களை முதல்ல செஞ்சுட்டு வந்தால் அது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்மளை வந்து தூக்கி விடும். நம்ம வாழ்க்கையில் நம்மளை நல்லா தூக்கி விடுறதுக்கான சமயங்கள் இது போல் ராசி பலன் சொல்லும் பொழுது அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ராசி பலன் சொல்கிறோம்.